ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் அடிக்கடி ஐஸ் கட்டி வந்து ஃபார்ம் ஆகுதா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கும் அப்படி தாங்க, அடிக்கடி இந்த மாதிரி ஐஸ் கட்டி பிடிச்சிக்கிறதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. நான் ஒரு தடவை தேங்காய் எண்ணெய்லாம் போட்டு க்ளீன் பண்ணி ஒரு யூடியூப்பில் பார்த்தேங்க. அந்த மாதிரி வச்சேன். ஒரு 2 மந்த்துக்கிட்ட ஐஸ் கட்டி வந்து பிடிக்காம இருந்துச்சுங்க. அது அப்படியே மறுபடியும் சரி ஐஸ் கட்டி இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தீபாவளிக்கெலாம் போயிட்டு திரும்பி வரையில் பார்த்தா எந்த திங்ஸுமே உள்ளே இல்லை. ஆனால் ஐஸ் கட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஐஸ் கட்டி பிடிச்சிருந்துச்சுங்க. வந்தவுடனே நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் டயர்டில் அது இதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ 2 வீக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இனிமேலும் இருந்தால் மறுபடியும் சரிப்பட்டு வராது, மறுபடியும் கரண்ட் பில்லு நமக்கு ஏற ஆரம்பிச்சிரும். ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆக நமக்கு நல்லா சார்ஜ் பிடிச்சி இழுக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கணுங்க. அதனால தான் நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் உள்ள திங்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் இந்த மாதிரி மட்டும்தான் நீங்கள் க்ளீன் பண்ணணும். எந்த கெமிக்கல் ஐட்டமும் நீங்கள் வந்து லிக்விடும் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜை வந்து உள்ளரிக்க வந்து க்ளீன் பண்ணாதீங்க. கப்பில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வினிகரு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு அரை லெமன் எல்லாத்தையும் புழிஞ்சு நல்லா கலக்கி அதில் வந்து தெளித்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டுட்டு ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு அப்படியே நம்ம விட்டுறலாம். நல்லா ஊறிடும் அது. அதுக்குள்ளே நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண கண்டெய்னர்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு வந்து இப்போ ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதில் உள்ள தண்ணி எல்லாமே வடிஞ்சு நீட்டாக இதாகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு ட்ரேயாக நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு டவல் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தொடச்சிருங்க. ட்ரை டவலாக வச்சு தொடைங்க. நல்லா க்ளீனாக இருக்கணும் டவலு. பாருங்கள், ஐஸ் எல்லாமே நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்குள்ளே உள்ளதை எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி அதை வந்து என்னால் எடுக்கவே முடியலை, ஐஸ் வந்து பிடிச்சிருந்ததுனால. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். கைட்ட நான் ஐஸ் எடுத்தேன், ஜில்லுன்னு இருந்துச்சு கையே. அப்பா இது மேலே நம்மளால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்பூன் எடுத்து அள்ள ஆரம்பிச்சிட்டேன். அது எல்லாமே பொடி பொடியாக ஐஸ் கட்டி பாருங்கள். இந்த கட்டியாக இருந்தது எல்லாமே இந்த மாதிரி பொடி ஆயிடுச்சு. நிறைய ஐஸ் கட்டி இருந்தது, எல்லாத்தையும் அள்ளியாச்சு. அள்ளி இது பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் நான் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்துச்சு. நமக்கு அந்த ஃபிஷ் எல்லாம் வைப்போம்ல, அந்த ட்ரேயில் வந்து அதிகமாக தண்ணி இருந்தது. அது எல்லாத்தையும் நான் கீழே பாருங்கள், தண்ணியெல்லாம் வடியுது பாருங்கள், ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அது எல்லாத்தையுமே கீழே ஊற்றிட்டு அதையும் நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கீழே நம்ம வெஜிடபிள்லாம் வைப்போம்ல கண்டெய்னர், அதுக்குமே ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. எல்லாத்தையுமே நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ட்ரை கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணுங்கள் எப்போவுமே. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணையில் நனைச்சிட்டு நீங்கள் வந்து துண்டை நனைச்சிட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணக்கூடாது. நல்லா வந்து ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீழேயும் சரி க்ளீன் பண்ணிட்டோன்னு பார்த்தா கீழேயும் ஐஸ் பிடிச்சிருக்கு. அடேங்கப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்பூன் எடுத்து நம்ம ஆப்ரேஷன் ஆரம்பித்தாச்சு. எல்லாத்தையுமே சுரண்டிட்டேன். சுரண்டி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கீழேயும் ஆனாலும் தண்ணி வடிஞ்சிட்டே இருந்துச்சு. ஒரு ட்ரேயை உள்ளே வச்சு விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டேன். அந்த தண்ணியுமே நல்லாமே வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி கலக்கி வச்சுக்கணும். இப்போ வந்து இன்னொரு டவல் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த டவலை அந்த தண்ணியில் நல்லா எடுத்து முக்கி எடுத்துருங்க. எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு சுத்தமாக நல்லா அந்த மாதிரி தொடச்சி விட்ருங்க. நல்லா பளபளன்னு ஆயிருங்க நமக்கு. பாருங்கள், புது ஃப்ரிட்ஜ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். வேறு எந்த கெமிக்கல் லிக்விடும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலர் பட்டன் கொடுத்துருக்காங்கல்ல, அது எதுக்கு அப்படின்னா நமக்கு எப்போல்லாம் ஐஸ் கட்டி அதிகமாக ஃபார்ம் ஆகுதோ அப்போல்லாம் அந்த ப்ளூ கலர் பட்டனை நீங்கள் வந்து ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஐஸ் வந்து உருகி தனியாக வந்து வெளியில் பின்னாடி, அதாவது ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்டர்லாம் வந்து ஸ்டோரேஜ், தண்ணிலாம் ஸ்டோரேஜ் ஆகிறதுக்கு அதில் போய் எல்லாமே ஸ்டோர் ஆயிரும். அப்புறம் நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நமக்கு வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் நல்லா ட்ரையாக நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தொடச்சி வச்ச எல்லா கண்டெய்னரையுமே இந்த மாதிரி மாட்டிக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. எனக்கு கீழே உள்ள அந்த ட்ரே வந்து ரெண்டாக உடஞ்சிருச்சுங்க. சரி, அதை கீழே போட எனக்கு மனசே வரல. அதை அப்படியே நான் என்ன பண்ணிட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து மாட்டி மாட்டி வச்சுக்குவேன். இதை தூக்கிட்டு வரையில் வந்து அங்கே ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரையில் உடஞ்சிருச்சு. இது அம்மா கொடுத்த சீர் கொடுத்த ஃப்ரிட்ஜு தான். ஃப்ரிட்ஜு இப்போதைக்கு வாங்கலை. ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவு இதெல்லாம், இதையே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையே வச்சுக்கிட்டாச்சு. வீடு கட்டிட்டு நம்ம ஃப்ரிட்ஜு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாப்பாங்க எல்லாருமே வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டு சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி சந்தை வேறு, அதனால தான் நான் எல்லா கண்டெய்னருமே க்ளீன் பண்ணிட்டேன். எப்போவுமே ஃப்ரிட்ஜை நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு வந்து ஐஸ் கட்டி வந்து பிடிக்கவே பிடிக்காது. சார்ஜும் நமக்கு வந்து அதிகமும் ஆகாதுங்க. கரண்ட் பில்லு அதிகமாக வரும் இந்த மாதிரிலாம் ஃப்ரிட்ஜு வந்து ஐஸ் கட்டி பிடிச்சிச்சு அப்படின்னா. ஹோம்ஒர்க் பண்ணின உடனே மணி வந்து 9 மணி ஆயிடுச்சுங்க. அது தொட்டிக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாளுங்க. சரி, இதுக்கு மேலே விட்டால் நமக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க சந்தையை அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு சந்தையை கிளம்பிட்டேன். பக்கத்தில் தான் சந்தை. ரெண்டு பேருமே போனோம். பாப்பா தான் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தாள். நாங்கள் போனவுடனே சந்தையில் எந்த பொருளுமே வந்து வாங்க மாட்டோங்க. ஒரு சுற்று சுற்றுவோங்க சந்தையை. எங்கே காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்து சுற்றிட்டு திரும்பி எல்லாத்தையும் சுற்றிட்டு திரும்பி வரையில் ஒவ்வொன்றா வாங்கிட்டு வருவோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கடையை பார்த்து பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தில் தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா அங்கே 500 கொண்டு போனோமா, காய்கறி வாங்கினா அவங்க சேஞ்ச் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெங்காயம் வாங்கினா பல்காக வாங்கிட்டு அமௌண்ட்டு பல்காக கொடுத்துட்டு அவங்க சேஞ்ச் தந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு தாத்தா கடையில் தான் எப்போதுமே முள்ளங்கி பீட்ரூட்லாம் வாங்குவோம். அந்த தாத்தா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வருவாங்க. அங்கே போய் முள்ளங்கி, பீட்ரூட்டு, சொரக்காய் இதெல்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் அந்த தாத்தாட்ட வந்து வாங்கிட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் எங்கே வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டே வந்தா பாப்பா. ஸ்நாக்ஸ் கடையை பார்த்தோன்னே அம்மா ஸ்நாக்ஸ் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் நான் வாங்கவே இல்லை. தீபாவளிக்கு சுட்டுட்டு வந்த அதிரசம், முறுக்கு எல்லாமே அப்படியே வீட்டில் இருக்குது. அதெல்லாம் யாரும் சாப்பிடவே இல்லை. இதில் வேறு நீ மறுபடியும் இது கேட்குறியான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வேணால் பழம் வேணால் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு, ஆனால் நான் வாங்கியே கொடுக்கல. பழம் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காய்கறி வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதை என்னென்ன காய்கறிலாம் வாங்கினேன் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. அங்கே கொண்டுட்டு போனோம் 500ல் இந்த காய்கறி எவ்வளோக்கு வாங்கியிருப்போம்னு நினைக்கிறீங்க? 450 தாங்க. ஃப்ரூட்ஸ் மட்டுமே எங்களுக்கு 200 வந்துருச்சுங்க. இந்த வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே சேர்த்து 250க்கு தாங்க வாங்கினோம். இதே பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மளிகை கடை இருக்குங்க. அங்கே போய் இப்போ இந்த சொரக்காய் மட்டுமே நாங்கள் வாங்கினோம் அப்படின்னா 20 25 ரூபா ரேட்டு போட்டுருவாருங்க அவர். ஏன்னா அவங்க வந்து கிலோ கணக்கில் தான் கொடுப்பாங்க. இந்த முள்ளங்கி இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா எப்படியும் 30 ரூபா கிட்ட போட்டுருவார். கிலோ கணக்கில் போட்டு என்ன ரேட்டு போடுறாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவர் சொல்கிற காசை கொடுத்துட்டு நாங்கள் பாட்டில் வந்துகிட்டே இருப்போம். அதனால தான் நான் வந்து மளிகை கடையிலலாம் எதுவும் வாங்குறது கிடையாது. டேரெக்டாக சந்தைக்கே போயிடுறது. ஒரு எலுமிச்சம்பழம் 10 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. ஆனால் சந்தையில் பாருங்கள், 7 எலுமிச்சம்பழம் 20 ரூபா தான். வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தோன்னே எல்லாத்தையும் என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பாருங்கள். இதாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறி. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாப்பாங்கெல்லாம் வந்து மணி வந்து 10:30 ஆயிடுச்சு. சாப்பாடெலாம் வந்து தாங்க நான் செஞ்சு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. நான் தாங்க ஒவ்வொன்றா எடுத்து வச்சிட்ருந்தேன். இந்த கொய்யாக்காய் பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. நான் இது நல்லாயிருக்குமா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு தீபாவளிக்கு போயிட்டு காரில் வந்துட்டுருந்தோம். அப்போ ஒரு இடத்துல வச்சு விற்றுட்ருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கினோம். சரி நல்லாயிருக்குமா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ மட்டும்தாங்க வாங்கினோம். அது பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பார்த்தா எங்கேயுமே கிடைக்கலங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட இது மாதிரி இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால், வாங்கினா அங்கே தான் போகணும், அங்கே போய் வேணால் வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் எப்படி திரும்பி போய் வாங்கிட்டு வர்றது? நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த பழத்தை வாங்குங்க. அதுக்கப்புறம் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மணி 11 ஆயிடுச்சுங்க. யாருமே ஹெல்ப் பண்ணலை, நானாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தூக்கமே வந்துருச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தானே வேலையெல்லாம் பார்க்கணும். கேட்டால் வீட்டில் சொல்லுவாங்க, என்ன பண்ணுற வீட்டில் சும்மா தானே உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம காலையிலேருந்து நைட்டு தூங்குற 12 மணி ஆயிடுது வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம பண்ணுற வேலையெல்லாம் நான் அவங்க பார்க்குற வேலை மட்டும்தான் வேலையாக தெரியுது. சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்கேன்னு ஈஸியாக சொல்லிடுறாங்க எல்லாருமே. ஹஸ்பண்ட் மட்டும் இல்லை, என் ரிலேட்டிவ்ஸ் மொதற்கொண்டு வீட்டில் தானே, வீட்டில் தான் இருக்கியா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம இவ்வளோ வேலை பார்த்தும் நம்ம வீட்டில் தான் இருக்கியான்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன பண்ணுறது, கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். ஆனால் என் வீட்டுக்காரர் உட்காந்து தான் இருக்காங்க. அதெல்லாம் கிடைக்க சரி ஹெல்ப் பண்ணுவோம், மணி ஆயிடுச்சு அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே இல்லை. எல்லாத்தையுமே நான் தாங்க எடுத்து வைக்கணும். ஒன்றுமே பண்ண மாட்டாங்க அவங்க. பாப்பா இருந்தால் பாப்பா ஹெல்ப் பண்ணுவாளுங்க எனக்கு. அவள் தூங்கினதுனால எல்லாத்தையும் நானே எடுத்து வச்சிட்ருக்கேன். வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாலாம் பெட்டில் போய் தூங்கிட்டாங்க. பாவம் அவளுக்கு மணி 11:30 ஆயிடுச்சுல, அவளையும் என்ன சொல்ல முடியாது. ஸ்கூல் போயிட்டு ரொம்ப டயர்டாக இருப்பாள். பத்தாக்குறைக்கு என்னோட சேர்ந்து சந்தையில் வேறு சுற்றிருக்காங்க பாருங்கள். இந்த சைடு சேர் தூக்கி போட்டு உக்காந்து சார் வந்து மறுபடியும் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட்டி முடிச்சுட்டு பாயை விரிச்சிட்டு தலகாணியை போட்ட உடனேயே என் வீட்டுக்காரர் வந்துட்டார் தூங்குறதுக்கு. பாருங்கள் இப்படி தாங்க இருக்காங்க. கேட்டால் நம்ம சும்மா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து தூங்க விடல, பாப்பாவுக்கு தான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்களை கூட்டிகிட்டு பெட்டில் படுத்திருந்தாங்க ரெண்டு பேரும். பெட்டில் படுத்தா எங்களுக்கு தூங்கின மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லை, மேல் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அவங்க வந்து ஹால்லேயே பாயை விரித்து பெட்ஷீட் விட்டு விரித்து படுத்துருவோம். பாப்பாங்கெல்லாம் படுத்துட்டாங்க. மணி 11:30 கிட்டே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தாங்க நான் குளிச்சுட்டு மறுபடியும் நான் தூங்கினேன்.